கரூரில் மக்களின் முதல்வன் திட்டத்தின் கீழ் பல்வேறு துறைகளில் இருந்து 837 பயனாளிகளுக்கு 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வன் முகாம் நடைபெற்ற திட்டத்தின் கீழ் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு துறையிலிருந்து நலத்திட்ட உதவிகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. கரூர் மாவட்டம் ஆட்சியர் தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வருவாய்த்துறை சார்பில் பட்டா மாறுதல், கூட்டுறவுத்துறை சார்பில் பயிர்க்கடன், கால்நடை வளர்ப்பு கடன், ஆதிதிராவிட நலத்துறை சார்பில் தையல் இயந்திரம் உள்ளிட்ட தொழில் வணிகத்துறை, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை, எரிசக்தித்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் உள்ளிட்ட துறைகளில் இருந்து 837 பயனாளிகளுக்கு சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் வழங்கினார்.
சிறப்பான திட்டங்களை பற்றி எடுத்துரைத்து வருகிறார்.
நலத்திட்ட உதவிகளை வழங்கி அதனைத் தொடர்ந்து மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய
கிருஷ்ணராயபுரம் மற்றும் குளித்தலை அவர்களையும் வணக்கத்திற்குரிய கரூர் மாநகராட்சி மேயர், காவல்துறை, பத்திரிகை நண்பர்கள் உட்பட அனைவரையும் வருக வரவேற்று இந்த இனிய நிகழ்வில்
வழங்கப்படுகிறது. பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் வழங்கப்படுகிறது. மாற்றத்திற்கான ஆணைகள் வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக மாநகராட்சி துறை சார்பில் அவர்களுக்கு பிறப்பு சான்றிதழுக்கான ஆணை வழங்கப்படுகிறது. அடுத்த.